அன்பார்ந்த முருக பக்தர்களை வணக்கம். நான் ஜெயம் jskgopi. எங்கே இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா hosur இல் இருக்கேன். இன்றைக்கி தேதி வந்து மே 3 சனிக்கிழமை. இதுக்கப்புறம் தான் என்னோடய இமயமலை பயணம் இருக்க போது. மே 1ஆம் தேதியிலேருந்து 30ஆம் தேதி வரைக்கும் என்னென்ன பண்ணுன்றது வந்து முன்கூட்டியே திட்டமிடப்பட்டது தான். அதில் இமயமலை பயணம் வந்து நீண்ட காலமாக அங்கே இருக்கிறதுனால ப்ளஸ் murugar ஆராய்ச்சி சம்மந்தமாக ஒரு விஷயங்கள் பண்ணுறதுனால சமூக வலைத்தளத்தில் வரமாட்டேன்னு சொல்லியிருந்தேன். ஆனால் இந்த இடம் வந்து நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு வருஷமாக இந்த இடத்த நான் தேடி இருக்கேன். அது எப்படின்னா ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு ஊர் சொல்லுவாங்க. எந்த இடம்னு பார்த்தீங்கன்னா சமீபத்தில் சோஷியல் மீடியாவில் வந்து நான் முருகரை பற்றி பேச ஆரம்பித்து கிட்டத்தட்ட 2023 ஆரம்பிச்சது, 2 வருஷம் ஆக போகுது. போன வருடம் வந்து ஒரு காணொலி வந்து சமூக வலைத்தளத்தில் பெரிய வைரலாச்சு. murugar முன்னாடி மயில் இருக்கும், மயில் சுற்றி எல்லா முருக பக்தர்கள் இருந்திருப்பாங்க. vetrivel murugan உக்கு அரோகரான்னு சொல்லி மிகப்பெரிய கரகோஷம் வந்து கேட்டுகிட்டே இருந்திருக்கும். மயில் அப்படியே நின்றுருக்கும். முருகருக்கு ஆராதனை காட்டுவாங்க, தீபம் காட்டுவாங்க. அந்த காணொலி வந்து பார்க்காத முருக பக்தர்கள் இருந்திருக்க மாட்டீங்க. இந்த கோவில் எங்கே அப்படின்னு சொல்லி நான் வந்து எங்கெங்கேயோ தேடுறேன் யார்கிட்டயும். ஆனால் இப்போ வரைக்கும் 90% பேருக்கு அந்த கோவில் எங்கே இருக்குன்னு தெரியாது. ஒருத்தர் வந்து பல்லடம் திருப்பூர்னு சொன்னாங்க, ஒருத்தர் கோயம்புத்தூர், இன்னொருத்தர் கர்நாடகா, இன்னொருத்தர் வந்து வேலூர், இன்னொருத்தங்க வந்து கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், எங்கெங்கேயோ சொன்னாங்க. ஆனால் உண்மையிலேயே அந்த கோவிலை தேடி கண்டுபிடிச்சி murugar தான் இங்கே வர வச்சிருக்காருன்னு சொல்லணும். ஏன்னா நேற்று மாலை வரைக்கும் இந்த இடம் யாருக்குமே தெரியல. ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு இடம் சொல்கிறாங்க. எனக்கு ஒரு கட்டத்துக்கு மேலே மனம் வந்து ரொம்ப நொந்துட்டேன். என்னன்னா இது, இந்த murugar நம்ம தேடி கண்டுபிடிக்க முடியலையே, எப்படி தான் நம்ம போய் பார்க்க போகிறோம் என்னென்னு. hosur இல் தான் இருக்குன்றது வந்து கன்ஃபார்மாக ஒருத்தர் சொல்கிறாரு. அந்த கன்ஃபார்மாக சொல்கிற ஒரு கடைசி வரைக்கும் என் ஃபோன் எடுக்கவே இல்லை. இருங்க தோ செக் பண்ணிட்டு வரேன்னு சொன்னார், ஃபோன் எடுக்கவே இல்லை. எனக்கு வந்து கரெக்டாக வடபழனி முருகர்கிட்ட நைட்டு பள்ளியறை பூஜைக்கு போயிட்டு நாளைக்கு பெங்களூர் கிளம்புற பிளான் எல்லாத்தையும் சொல்லிட்டு முருகர்கிட்ட உத்தரவு வாங்கிட்டு வருவேன்னு போகும்போது அங்கே murugar கோயிலேருந்து ஒரு விஷயம் வருது. அஜித்னு ஒரு தம்பி வந்து வேலூரில் இருக்கார். நான் அந்த பேரை நிறைய வாட்டி சொல்லியிருக்கேன். எதுக்கும் ஒரு வாட்டி அந்த பையன்கிட்ட கேட்டு பார்ப்போம், ஏன்னா அவர்கிட்ட தான் கேள்வி உத்தரவு. அந்த பையனுக்கு இந்த மாதிரி இந்த விஷயத்தை தம்பிக்கு அனுப்பிச்சோடனே ஒரு அரை மணி நேரத்தில் இந்த கோயில் இருக்கிற லொக்கேஷனோட எனக்கு அனுப்பிட்டார். பெரிய அதிசயம் அது. வந்து நான் கிட்டத்தட்ட 10:40 எனக்கு தெரிய வருது. அப்புறம் பெங்களூர்லேருந்து ரயில்வே ஸ்டேஷனில் இறங்கி இந்த hosur இல் வந்திருக்கேன். இந்த இடம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா hosur இல் இருக்குது. கரெக்டான லேண்ட்மார்க் பார்த்தீங்கன்னா அன்னை சத்யா காலனி. யார் வேணாலும் சொல்லுவாங்க. கூகுள் மேப்பில் போய் ஸ்ரீ murugan திருக்கோவில் hosur னு போட்டிங்கனாலே வரும். அந்த இடத்துல தான் இருக்கேன். பெரிய சந்தோஷம். இங்கே வந்து இவங்க இந்த கோவில் உருவான வரலாறாக இருக்கட்டும், இந்த கோவில் வந்து மெயின் இது வந்து பொது வெளியில் வந்து இந்த கோவிலாக மாறத்துக்கு வந்து ஒருத்தர் பேர் சொன்னாங்க. அவர் பேரும் கோபி தான். அவர் தான் வந்து நிறைய விஷயங்கள் பண்ணி கொடுத்தா இருக்கட்டும். இங்கே வாசுகி அம்மான்னு ஒருத்தங்க பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் ஐயா உங்கள் பேருங்கய்யா? சந்திரசேகர். நான் அடிக்கடிக்கு சொல்லுவேன், murugar யுகத்தில் murugar புகழ் பாடுறவங்க எல்லாருமே murugar பேரில் இருக்க மாட்டாங்க. ஒன்று பெருமாள் பேரில் இருப்பாங்க, இல்லை வந்து கிருஷ்ணர் பேரில் இருப்பாங்க, இல்லை விநாயகர் பேரில் இருப்பாங்க, சிவபெருமான் பேரில் இருப்பாங்கன்ட்டு. அது உண்மைதான். அது ஏன்னா எல்லார் வாழ்க்கையிலும் அப்படிதான். இந்த கோயிலை உருவாக்கி இதை வந்து அவர் எடுத்துகிட்டு வந்து வச்சதே ஒரு பெரிய கதை. அது ஒரு தனி நேர்காணலாக சொல்லும். அந்த murugar பின்னாடி இருக்கார் பாருங்க, அது இந்த murugar தான்.
இந்த காணொலி வந்து வரப்போ ஜூன் மாதத்து தான் வரும். ஏன்னா நான் ஜூன் 1க்கு அப்புறம் தான் வந்து பதிவு செய்கிறேன்னு சொல்லியிருந்தேன். கண்டிப்பாக இந்த காணொலி மே 3 எடுக்கிறது ஜூன் மாதத்தில் முதல் வாரத்துலேயோ இல்லை ஜூன் 2ஆம் தேதி 3ஆம் தேதி இந்த காணொலி பார்ப்பீங்க. கண்டிப்பாக ஓசூரில் இருக்கிற முருக பக்தர்களும் இந்த பக்கம் ஓசூர் வழியாக போகிற முருக பக்தர்களும் கண்டிப்பாக அந்த இடத்த வந்து பாருங்கள். அற்புதமான இடம். நான் அடிக்கடிக்கு சொல்லுவேன், தேடி வந்த முருகர், தேடி வந்த murugan. அப்படி தான் இந்த முருகர் தேடி வந்து இங்கே உட்காந்துருக்காரு. ஆல்ரெடி நான் ஓசூர் மண்ணை பற்றி மிகப்பெரிய அளவுக்கு ரிசர்ச் பண்ணேன். தருமபுரி ஓசூர்லாம் எந்த அளவுக்கு ஒரு புனிதம் வாய்ந்த மண், மகாபாரதம் ராமாயணத்தோட மிகப்பெரிய தொடர்பு உள்ள மண் இது எல்லாமே. தெய்வ சக்திகள் வந்து அதிகமான இங்கே வந்து ஓசூர்லேயும் சரி தருமபுரிலையும் சரி முருகரோட கால்தடம் நிறைய இடத்துல பட்டிருக்குன்றது நான் முருகர் ஆராய்ச்சியில் கண்டுபிடிச்சிருக்கேன். இதெல்லாம் விரிவாக நான் சொல்கிறேன். இந்த இடத்துல தான் அந்த மயில் வந்து நின்றுச்சு. முருகர் ஆராய்ச்சி நான் செய்கிறப்ப பல விஷயங்கள் உணர்ந்திருக்கேன். இப்போ சமீபத்தில் இமயமலை பயணம் கூட இமயமலையில் மயிலே இல்லைன்னு சொன்னாங்க. ஆனால் கார்த்திக் சுவாமி டெம்பிளில் மயில் பார்த்ததா ஒரு சகோதரி சொன்னாங்க. அதுக்கப்புறம் அது சம்மந்தம் நான் கலெக்டர் சொல்கிறப்போ அவர் முதல்ல இல்லைன்னாரு. அதுக்கப்புறம் அவரே திரும்ப எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னார், ஆமாங்க சார் மயில் இருக்கிறதா நிறைய பேர் பார்த்துருக்காங்கன்ட்டு. ஸோ முருகர் யுகம் வந்து இப்படியெல்லாம் இருக்குது. கண்டிப்பாக இந்த காணொலி பார்க்குற முருக பக்தர்கள் ஓசூரில் அன்னை சத்யா காலனியில் ஸ்ரீ அருள்முருகன் திருக்கோவில், இந்த கோவில் தான் மயில் வந்து முருகருக்கு முன்னாடி நின்ன இடம். இது வரைக்கும் கற்சிலையாக தான் மயில் பார்த்துருப்போம். முதல் முதல்ல கலியுகத்தில் தத்ரூபமான உயிரோடு இருக்கிற மயில் வந்து முருகர் முன்னாடி நின்னதான் பேரதிசயம். எல்லாரும் வாங்க. இந்த கோவில் பற்றி நான் விரிவாக நேர்காணலில் சொல்கிறேன், எப்படி உருவாச்சு என்னன்னு சொல்லி. எல்லா புகழும் முருகனுக்கே. நன்றி.